ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு tips வீடியோ தான் நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா thudapam பாருங்கள், ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கு இல்லையா? இதை பற்றின ஒரு வீடியோ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இந்த thudapam வந்து எதில் ரெடி பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே வந்து வீட்டில் வந்து thudapam யூஸ் பண்ணுவோம். அது பழசாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை தூக்கி தான் நம்ம போடுவோம். நான் அப்படி தூக்கி போடாமல் இது வந்து எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத பழைய thudapam அதை தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ வந்து இந்த பின்னாடி கைப்பிடி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு குட்டியாக வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து thudapamத்தை வந்து அந்த தேஞ்ச சைடு ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சிஸ்ஸரால் கட் பண்ண முடியாது, கத்தியை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்தோன்னே காமிக்கிறேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து அதை ஃபுல்லாக நல்லா அழகாக அடுக்கி நம்ம வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, அப்படியே இருக்கட்டும். இப்போ.
இப்போ இந்த சைடு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். சின்னதாக பார்த்திங்கன்னா அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண thudapamத்தை அது உள்ளே நம்ம வச்சிடலாம். பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போ அந்த கைப்பிடிக்குள்ளே எந்த அளவு வந்து தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத எல்லாமே நம்ம வந்து தூக்கி போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு குட்டி thudapam. இதுக்கு சப்போர்ட்டுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி செல்லோடேப் தான் எடுத்திருக்கேன். செல்லோடேப் வச்சு நம்ம ஒட்டும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து செல்லோடேப் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து சும்மா நார்மலாக இருந்துச்சு, ஒரு மாதிரி ஒயிட் கலர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டேப் இருந்தாலும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை வந்து நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்றி நல்லா டைட்டாக வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து நல்லா சூப்பராக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஓகே, இப்போ குட்டி thudapam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்போதுமே பார்த்திங்கன்னா ஜன்னல் சைட்லலாம் வந்து நிறைய டஸ்ட்டு படிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி ஒட்டடை படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து thudapam வந்து அந்தளவு வந்து உள்ளே வந்து போகாது. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரஷ் மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். க்ளீன் பண்ணுற இடமும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். ஏன்னா குட்டி ப்ரஷ் அப்படிங்கிறதுனால டஸ்ட்டு ஃபுல்லாகவே ஈஸியாக வந்து வந்துடும்.
நம்ம ஜன்னல் சைட்லாம் பார்த்திங்கன்னா அலுப்பட்டுக்கிட்டு அப்படியே விட்டுருவோம். எப்போயாவது தான் நம்ம பார்த்தா தான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி குட்டி thudapam நம்ம கண்ணுக்கு எதுக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்பப்போ எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஜன்னல் கார்னர்லாம் கூட நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும் இந்த ப்ரஷ்ஷால். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எது எது க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து சிலிண்ட்ரு வந்து ஒரு சிலிண்டருக்கு 2 சிலிண்டர் அந்த மாதிரி தான் வீட்டில் வச்சுருப்போம். ஒரு சிலிண்டர் வந்து அடுப்பு வந்து எரிஞ்சிட்ருக்கும், இன்னொரு சிலிண்டர் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்ம டெய்லி கூட்டுறதுனால டஸ்ட்டு படிஞ்சு போயிடும். அதுக்கு கூட இந்த ப்ரஷ்ஷை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஸ்டாண்டு, அப்புறம் fridge stand, washing machine stand, இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பெருசாக வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஈஸியாக சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கிச்சனில் இருக்கிற மேலே வந்து இந்த டைல்ஸ் ஒட்டியிருப்போம் இல்லையா, கொஞ்சம் வரும் மாதிரி இருக்கும், அதுலலாம் போய்ட்டு டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ்ஷை வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எப்போதுமே வீட்டுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற thudapam வச்சு அந்தளவு வந்து அதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. இந்த மாதிரி குட்டி ப்ரஷ் மாதிரி நான் வந்து நம்ம thudapam வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு ஃபுல்லாகவே ஈஸியாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு வெளியும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்ம கூட்டும் போது ஒரு லைட்டாக வந்து கொஞ்சம் தூசி மாதிரி அப்படியே டஸ்ட் அப்படியே படிஞ்சு போயிருக்கும். அதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா இதை வச்சு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணலாம். சைட்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு அப்படியே மண் வந்து அப்படியே படிஞ்ச மாதிரியே இருக்கும். அதுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம நீட்டாக வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்தது இந்த ப்ரஷ்ஷை பற்றி நம்ம வந்து டிவி ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் டிவி, இது எல்லாமே வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு படிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா.
அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரஷ்ஷை வச்சு ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் அந்த டிவிக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி நம்ம எப்படி கூட்டினாலுமே அந்த கார்னர் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சு தான் இருக்கும். அதுக்கு கூட வந்து நம்ம வந்து இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் பழைய thudapam இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி thudapam வச்சு அந்த இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு Anithas cooking and vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.